Hello friends, welcome to Suvaiyana Samayal. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சுவையான beef liver roast எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Beef liver roast செய்கிறதுக்காக நான் இன்றைக்கி அரை கிலோ அளவுக்கு beef liver எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதை ஒரு குக்கரில் சேர்க்கலாம். இது கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்தை தகுந்த மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் தனியாத்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவுக்கு உப்பு, ஒன்றரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி தட்டி சேர்க்கும்போது ரொம்பவே ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். கூடவே ஒரு பச்சை மிளகாவை லைட்டாக கீறி சேர்க்கலாம். அடுத்ததாக ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி சேர்க்கலாம். கூடவே ஒரு பத்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கலாம். இப்போ இதை வேக வைக்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா மூடி போட்டு மிதமான தீயில ஒரு ஏழுலேருந்து எட்டு விசில் விட்டு வேக வச்சு எடுக்கலாம். பாருங்கள், ரொம்பவே சூப்பராக வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ beef liver varuval செய்கிறதுக்கு ஒரு இரும்பு கடாய் எடுக்கலாம். கடாய் சூடானதுக்கு அப்புறமா தேவையான அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்து நல்லா சூடாக விடலாம். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா கொஞ்சமாக சோம்பு, கருவேப்பிலை சேர்த்து தாளித்து நம்ம வேக வச்சு எடுத்துருக்கிற பீஃப் லிவரை இதோட சேர்க்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இதை மசாலாவோட சேர்த்து இதை நல்லா கொதிக்க விடலாம். இது நல்லாவே கொதித்து கொஞ்சம் கெட்டியாகி வரட்டும். மிதமான தீயில கலந்து விட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மசாலாவோட சேர்ந்து நல்லா கெட்டியாகி வர ஆரம்பிச்சாச்சு. இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக தட்டின சோம்புத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விடலாம். அடுத்ததாக இதில் ஒரு டீஸ்பூன் மிளகு நல்லா ஃப்ரெஷ்ஷாக தட்டி சேர்க்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இந்த மசாலாவோட சேர்ந்து நல்லா roast ஆகி வர அளவுக்கு இதை மிதமான தீயில வச்சு நல்லா கலந்து விடலாம். இப்போது இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இது நல்லா roast ஆகி வந்தாச்சு. அவ்வளோதான், நம்மளோட சுவையான beef liver roast ready ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்ததுக்கப்புறமா உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் எங்களோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணி உங்கள் நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. இந்த மாதிரி சுவையான ஒரு ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் சுவையாக சமைங்க, சுவையாக சாப்பிடுங்க. நன்றி.